Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. அதாவது பார்த்திங்கன்னா, உங்களுக்கு வந்து ப்ரெக்னென்சி நீங்கள் வந்து ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க, உங்களுக்கு வந்து சக்ஸஸே ஆகவே ஆகாது. என்ன காரணம் அப்படின்னு போய் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே நார்மலாக இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக விட்டுருவோம். சில நேரங்களில் டாக்டர்ஸ் வந்து சஜஸ்ட் பண்ணாலும் நம்ம வந்து அதெல்லாம் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வந்து விட்டுருவோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கருக்குழாய் அடைப்பு, அதாவது ஃபெலோப்பியன் டியூப்ஸ் பிளாக். நம் பெண்களை பொறுத்த வரைக்கும் 2 ஃபெலோப்பியன் டியூப் வந்து இருக்கும், யூட்ரஸ்லேருந்து வரும். இந்த டியூப்பில் வந்து உங்களுக்கு அடைப்பு இருந்தது அப்படின்னா உங்களால் கருத்தரிக்க முடியாது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபெலோப்பியன் டியூப்பில் பிளாக் இருந்தது அப்படின்னா அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது, இதுக்கு ஏதாவது அறிகுறிகள் இருக்கா, ஒரு டியூப்பில் மட்டும் அடைப்பிருந்து இன்னொரு டியூப் நல்லா இருந்துச்சு அப்படின்னா உங்களால் வந்து கன்சீவ் ஆக முடியுமா, இதுக்கு வந்து சரி பண்ணுறதுக்கு நம்ம என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணலாம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு 90 டேஸ் அண்ட் 60 டேஸுக்கான ஆன்லைன் ஃபர்டிலிட்டி ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 60 டேஸும் ஜாயின் பண்ணிக்கலாம், 90 டேஸும் ஜாயின் பண்ணிக்கலாம். இதை பற்றின ஃபீஸ் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து நாளைக்கியோட இதோட என்ரோல்மெண்ட் வந்து முடியுது. ஸோ நாளைக்கு தான் லாஸ்ட் டேட். நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நாளைக்குள்ளே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கணும். இது வந்து ஒரு லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்க்கான ஒரு ப்ரோக்ராம், உங்களுடைய ஃபர்டிலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு ப்ரோக்ராம், நேச்சுரல் கன்செப்ஷனுக்கு உங்களோட பாடியை நேச்சுரலாக ரெடி பண்ணுறதுக்கான ஒரு ப்ரோக்ராம். ஸோ இதை பற்றி இன்னும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நிறைய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதை நீங்கள் பார்த்து வந்து தெரிஞ்சுக்கலாம். வாட்ஸ்அப்லேயும் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த ஃபேலோப்பியன் டியூப்ஸ் பிளாக் அப்படிங்கிறது ஒரு உண்மையாகவே சொல்லணும் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய பிரச்சனை தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபெலோப்பியன் டியூப்ஸ் பிளாக்ல இருக்குது அப்படிங்கிறது வந்து அவ்வளோ ஈஸியாக எல்லாராலையும் கெஸ் பண்ணிடவே முடியாது. அவ்வளோ சீக்கிரம் எல்லாருக்கும் தெரியவும் தெரியாது. அப்படியே தெரிஞ்சாலும் இதை வந்து நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்ஜரியோ இல்லை ஒரு விதமான க்ளீனிங்கோ இதுக்கு வந்து தேவைப்படும். அது வந்து டாக்டர் சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஃபெலோப்பியன் டியூப்ஸ் பிளாக் இருக்குது இல்லை அப்படிங்கிறது நம்ம எப்போ தான் தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ப்ரெக்னென்சின்னு ட்ரை பண்ணும்போது அது ஒர்க் அவுட் ஆகலை, ஆனால் நமக்கு மற்ற எல்லாமே கரெக்டாக இருக்குது, பிசிஓடி இல்லை, பிசிஓஎஸ் இல்லை, ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இல்லை, எல்லாமே நார்மலாக தான் இருக்குது, ஆனாலும் நம்மளால் கருத்தரிக்க முடியலையே அப்படின்னு பார்க்கும்போது தான் எல்லாருமே டாக்டர்ஸ் வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க இந்த ஃபெலோப்பியன் டியூப் பிளாக் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்குறதுக்கான டெஸ்ட்டு. ஸோ அப்போ வரும்போது தான் நமக்கே வந்து தெரியும். ஸோ இதுக்கு வந்து அறிகுறிகள் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா பெரும்பாலும் இதுக்கு அறிகுறிகள் இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
நம்மளால் அவ்வளோ ஈஸியாலாம் வந்து இதை கெஸ் பண்ணவே முடியாது. பட் இருந்தாலும் சில சிம்டம்ஸ் வச்சு நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இர்ரெகுலர் பீரியட்ஸ், அதே மாதிரி ஒரு பீரியட்ஸுக்கும் இன்னொரு பீரியட்ஸுக்கும் இடையில வந்து ஸ்பாட்டிங்ஸ் வந்து வந்து போகிறது, அதே மாதிரி ஃப்ளோ வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரெக்னன்சியே ஆகாது. அப்படியே ப்ரெக்னென்ட் ஆனாலும் அது வந்து பார்த்திங்க அப்படின்னா டியூபல் ப்ரெக்னென்சி, அதாவது கருக்குழாய் கர்ப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஆகிடும். ஸோ இப்படியெல்லாம் இருந்துச்சு. அதே மாதிரி ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து மிஸ்கேரேஜஸ் இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து கருக்குழாயில் வந்து அடைப்பு இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுக்கான டெஸ்ட் வந்து டாக்டர் வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அந்த டெஸ்ட்டை ஒரு முறை நீங்கள் எடுத்துக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து அந்த டெஸ்ட்டு வந்து நீங்கள் எடுத்தால் தான் அதில் பிளாக் இருக்கா இல்லையாங்கிறதே நம்ம கெஸ் பண்ண முடியும். இதெல்லாம் வந்து வேறு எதுனாலையுமே நம்மளால் வந்து கெஸ் பண்ணவே முடியாது. ஸோ பிளாக் இருந்தது அப்படின்னா அதை வந்து நீங்கள் இந்த டெஸ்ட் மூலமாக மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். அது என்ன டெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா HSG test அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அடைப்பு அப்படிங்கிறது ரெண்டு விதமாக இருக்கும். ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹைட்ரோசல்ஃபிங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உள்ளே வந்து நச்சுத்தன்மை வாய்ந்த டாக்ஸிக் ஃப்ளூயிட் வந்து உள்ளே பிளாக் பண்ணியிருக்கும். இந்த டாக்ஸிக் ஃப்ளூயிட் இருந்தது அப்படின்னாலும் வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து இப்போ IVF treatment போனாலுமே அது கஷ்டம், அது வந்து பாதிக்கும்னு சொல்லுவாங்க. எதனாலன்னு கேட்டிங்கன்னா அந்த ஃப்ளூயிட் வந்து சில நேரங்களில் ரிவர்ஸ் ஆகி வெளியில் வரும். ஸோ அப்படி வரும்போது அது குழந்தையை வந்து பாதிக்கும். கருத்தரிச்சிருந்தாலுமே அந்த கரு வந்து இம்ப்ளான்ட் ஆகுறதுல பிரச்சனையை உண்டு பண்ணும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து டியூப்பில் நீங்கள் டியூப் டெஸ்ட் எடுக்காமல் ஒருவேளை ஒரு நமக்கு எல்லாம் நார்மலாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து ஒரு IUI போனாலும் அது சக்ஸஸ் ஆகாது. ஏன்னா டியூப்பில் பிளாக் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஐயுஐயுமே வந்து பண்ண முடியாது, ஐயுஐயும் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகாது. நீங்கள் அதுக்கப்புறமா வந்து IVF பண்ணுறது தான் ஒரே ஆப்ஷனாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெஸ்ட் ஒரு தடவை எடுத்துக்கிறது தான் வந்து உங்களுக்கு நல்லதாக இருக்கும். இன்னொன்று, இந்த அடைப்பு வந்து எது எதுனாலெல்லாம் வரலாம் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா யாருக்கெல்லாம் வந்து பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இடுப்பெலும்புகளில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ், இன்ஃப்ளமேஷன்ஸ், இடுப்பு அதாவது நம்மளோட பெல்விக் ஏரியாவில் தான் நமக்கு வந்து இந்த யூட்ரஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அந்த மாதிரி இன்ஃப்ளமேஷன்ஸ் இருந்தாலும், உங்களுக்கு எண்டோமெட்ரியோசிஸ் ப்ராப்ளம் இருந்தாலும், அதே மாதிரி உங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி டியூபல் ப்ரெக்னன்சி ஒரு தடவை ஆகி அதனால உங்களுக்கு வந்து உள்ளே வந்து டியூபுக்குள்ளே காயங்கள் ஏதாவது ஏற்பட்டு அதனால டியூப்பில் வந்து பிளாக் இருக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு அடிக்கடி ரிப்பீட்டட் மிஸ்கேரேஜ் ஆகுறதுனால அந்த திசுக்கள் போய் அடைச்சும் வந்து அந்த குழாய் வந்து பிளாக் ஆகலாம். அதுக்கப்புறம் ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ், இப்போ வந்து சில பேருக்கு சர்விக்ஸில் இன்ஃபெக்ஷன்ஸ், யூட்ரஸில் இன்ஃபெக்ஷன்ஸ், அது வந்து குழாய் வரைக்கும் போய் பரவி இன்ஃபெக்ஷன்னாலையும் உங்களுக்கு வந்து கருக்குழாயில் அடைப்பு ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் வந்து இதில் இருக்குது. ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து டாக்டர் பார்த்து அந்த டெஸ்ட்டு HSG test எடுக்கிறது நல்லது.
ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த HSG test வந்து ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டே நிறைய பேர் எடுக்க மாட்டாங்க. பட் உண்மை என்னென்னா அந்தளவுக்கு பெரிய ரொம்ப பெயின்ஃபுல்லாலாம் இருக்காது. ஸோ இந்த டெஸ்ட் வந்து கண்டிப்பாக எடுக்கலாம், அது வந்து தப்பே கிடையாது. ஒரு தடவை எடுத்துக்கிறது நமக்கு வந்து எப்போவுமே லைஃப் லாங் ஒரு சேஃப்டியாக இருக்கும். இந்த HSG test வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி பண்ணுவாங்க, பெயின் இருக்குமா இருக்காதா, இதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயில்டாக வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கு கீழே நிறைய பேர் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவங்களும் உங்களுக்கு தைரியத்துக்காக நிறைய பேர் கமெண்ட்ஸும் போட்டிருப்பாங்க. ஸோ அதை பார்த்தீங்க அப்படின்னாலே வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். அந்த வீடியோட லிங்க்கை வந்து இது வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோவை பார்த்ததில்லை அப்படின்னா அந்த வீடியோட லிங்க்கை வந்து நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன் அண்டு டிஸ்கிரிப்ஷன்லேயுமே நான் கொடுக்குறேன், நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த கருக்குழாய் அடைப்பை வந்து சரி பண்ணுறதுக்கு நேச்சுரல் ஹோம் ரெமெடி நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணி ஒர்க் அவுட் ஆன ஹோம் ரெமெடியும் நம்ம சேனலில் வந்து இருக்குது. ஸோ அதையும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறதா இருந்தால் தாராளமாக ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து அதை சரி பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு வந்து நிறைய பேருக்கு இது ஒர்க் அவுட்டும் ஆகியிருக்கு. நிறைய டிப்ஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். பார்த்திங்க அப்படின்னா ரீசெண்டாக கூட ஒரு ஃபெலோப்பியன் டியூப் பிளாக் ரெண்டுமே இருந்தும் கூட நேச்சுரலாக கன்சீவ் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு குழாய் இருக்குது அப்படின்றப்போ நீங்கள் வந்து கன்சீவ் ஆக முடியாது அப்படின்னு நினைக்க தேவையில்லை. கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு குழாய் இருந்தால் தாராளமாக கன்சீவ் ஆக முடியும். என்னென்னா கொஞ்சம் டைம் எடுக்கலாமே தவிர உங்களால் கன்சீவ் ஆக முடியாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.